ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரையும் பாருங்க. செம்ம காமெடியாவும் ஃபன்னாவும் இருக்கும்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், Rajee papa அண்ணா கல்யாணத்துக்கு நிறைய பேர் சர்ச்சைக்கு வந்ததா கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி பூ. ஆனா அந்த நேரத்துக்கு வந்து எல்லாரையும் பார்க்க முடியல, நீ கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு, வருத்தப்பட்டுட்டாங்க பூ. சர்ச்சில் கல்யாணம் முடிஞ்சு மண்டபத்துக்கு போயிட்டோம்ல, ஒரே ஒருத்தர் மட்டும் மண்டபத்தை கண்டுபிடிச்சு வந்திருந்தாரு. அவர் பேரு அருணாச்சலம்னு சொன்னாரு. Rajee பாப்பாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு, அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்க அந்த வீடியோல மண்டபம் பேர் சொல்லாம விட்டுட்டோம், ரொம்ப சாரி பூ. அப்புறம் நிறைய பேர் மணமக்களை வாழ்த்திருந்தீங்க, ரொம்ப நன்றி பூ.
ஆமா, உங்களோட விஷஸ்க்கும் பிளஸ்ஸிங்க்கும் ரொம்ப thanks friends. நிறைய பேர் Rajee பாப்பாவை தேடி வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், அதுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரையும் பார்க்க முடியல, அதான் கொஞ்சம் சின்ன வருத்தம். கண்டிப்பா ஒரு நாள் மீட் பண்ணலாம்.
கல்யாணம் ரொம்ப சிறப்பா நடந்துச்சு, கடவுளுக்கு நன்றி. உங்க எல்லாரோட வாழ்த்துக்களோட அவங்க நல்லா இருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏலே பேதி எடுப்போம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
நல்லா கேளுங்க ஓனரவியலே. நீங்க கேட்கலன்னா நானே கேட்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க.
உன்னையவே கேள்வி கேட்க நாலு ஆள் தேவைப்படுது. நீ என் தம்பி கேள்வி கேட்க வந்திருக்கியோ? ரெண்டு கொண்டக்காரியில என் தம்பி கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கிய. இதுல ஒரு கேள்வி கேட்க வந்துட்டாரு. கேள்வி
இங்க பாருங்க, நான் இப்பதான் வந்தேன். ஆனா இந்த கருவாடு தான் தோள் மேல கை போட்டு செல்ஃபி எடுத்துட்டு இருந்தா. நீங்க எதையும் சரியா பார்க்காம என்ன எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆமா சொல்ல வேண்டாம். இவர் தான் அப்படியே இந்த ஊருக்குள்ள உத்தமரு. நீ அந்த தோல்ல கை போட்டு எடுக்கலாமே நினைச்சிட்டு இருந்திருப்ப, நான் வந்து கெட்டுவிட்டேன்னு இப்ப பேசிட்டு இருக்கா. மரியாதை எங்க இருந்து ஓடி போயிரு, குடுமையை பிடிக்க தலைகீழ நட்டு போடுவேன்.
உங்களுக்கு எப்பவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிய மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனையே. இங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதோ? அவிய ரெண்டு பேரும் தானே செல்ஃபி எடுத்துட்டு இருந்தாவ. நீங்க எதை பார்த்துட்டு வந்தீங்க? உங்க கண்ணுக்குள்ள என்ன இருக்கு?
என்ன குடுமி வாய் காது வரைக்கும் கிளியுது என்ன? இங்க பார், இன்னொரு தடவை எடுத்து பேசியிருந்தேன்னு வச்சுக்க, கண்ணாமலி வந்து நோண்டி போடுவேன். போங்க இருந்து.
இவ்விய கிட்டலாம் நல்லதே பேசாகாது.
ஏலே நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா? இந்த கருவாடை கூட்டிட்டு வந்து தோல் மேல கையை போட்டு போட்டோ எடுக்கிறிய, நாளைக்கு கொஞ்சம் கெட்டிக்கிறிய வந்து போட்டோ பார்த்தா என்னெல்லாம் நினைப்பா?
நல்லா கேளுங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு.
யாருக்கு அப்படி கஷ்டம்?
அது சேகர விரும்பி கட்டிக்கிட போற பொண்ணுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அததான் சொன்னேன்.
அந்த கஷ்டத்தெல்லாம் வந்த பிறகு பாத்துக்கிடுவா. நீங்க ஒன்னா பீலிங்க பிளியாண்டா. ஏலே நான் ஓட்ட தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். உன்னையால கண்ட கண்ட கடி செருப்புலாம் என்கிட்ட வந்து கதை விட வருது.
கடி செருப்பு எப்படி கதை விட வரும்? ரொம்ப விசித்திரமா தான் இருக்கு.
ஏய் ஏலே இந்த கருவாட்டை கூட்டிட்டு வந்து இப்படி கடிச்சிட்டு இருக்கே எதுக்கு?
ஏக்கா.
என்னல அக்கா? என்ன அக்கா?
அக்காவை அக்கான்னு கூப்பிடாம தங்கச்சின்னா கூப்பிட முடியும்? இவ்விய வேற.
குடுமில கொப்பளம் ஜாஸ்தியா இருக்கு.
நான் எதுவுமே பேசல, நான் பாட்டுக்கு சும்மா தான் நிக்கேன்.
நின்னா ரொம்ப நல்லது, நிக்காம இருந்தா அதை விட நல்லது. ஏல, உன்னைய தான் கேக்குது, மீன்காரி மவளை கூட்டிட்டு வந்து இப்படி போட்டோ எடுத்துட்டு இருக்கே எதுக்கு? இந்த கருவாடு உன்னைய வா வான்னு கூப்பிட்டு தெரியல.
இருந்தாலும் இருக்கும், நல்லா கேளுங்க.
ஏய், கேட்கறத பத்தி எங்களுக்கு தெரியும். ஏல, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நான் சொல்றது அம்மா சொல்றது எதையும் கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியோ? இவ கூட இப்படி போட்டோவா எடுத்து வைக்கிறியே, நாளைக்கு உன் கல்யாணத்துல வந்து என் கூட இப்படி எல்லாம் போட்டோ எடுத்துக்கானே வந்து கல்யாணத்தை நிறுத்தக்கல. எதுக்குல உங்களுக்கு இப்படி பேதி எடுக்குது? இவ வாராளே இல்லையே, இவ ஆத்தா மீன்காரி வந்து நிப்பா. இப்படிதான் என்னென்னமோ பண்ணி நிரோஜாவை கூட்டிட்டு போயிட்டா மவனுக்கு கட்டி வைக்கிறதுக்கு. அடுத்து உனக்கு தான் வேலை போட்டிருக்கு, நீ சிக்கிறாத. சின்ன பின்னமா போயிருவ தம்பி ஜெயகரி. ஏய் கருவாடு, நீ பொம்பளை பிள்ளை தானே?
பார்த்தா எப்படி தெரியுதா?
பார்த்தா கருவாடு மாதிரி தெரியுது. இப்படி ஒரு ஆம்பளை பையல கூட்டிக்கிட்டு இப்படி சுத்திக்கிட்டு போட்டோ எடுத்துட்டு தெரியும், உங்க அம்மைக்கு தெரியுமா?
இங்க பாருங்க, சுத்தி பார்க்க வந்திருக்கோம், அந்த இடத்துல போட்டோ எடுத்திருக்கோம், அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் நீங்க இவ்ளோ பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏ கருவாடு, நீ போட்டோவா எடுத்தா? சுத்தி பார்க்க வந்தா நாலு பேரோட சேர்ந்து போட்டோ எடுக்கணும். இப்படி சேகர தனியா கூட்டிட்டு வந்து தோள் மேல கை போட வச்சு போட்டோ எடுக்கறா? நீ எல்லாம் ரொம்ப வாய் பேசாத.
ஏ, கண்ணு தெரிச்சிட போகுது. என்ன குடுமி, என்ன பாம்பு அங்கே தானே ஆடிட்டு நிக்கியோ?
நான் நியாயத்தை கேட்டுட்டு இருக்கேன்.
ஒரு வெங்காயத்தை நீங்க கேட்காண்டா, நாங்க கேட்டுக்கிடுவோம், உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. இல்ல, இந்த குடுமிக்காரி எல்லாம் வந்து உன்னை கேள்வி கேட்க அளவுக்கு நடந்துக்கிறீ, உனக்கு வெக்கமா இல்லையால? ஏல, உனக்கு கொஞ்சம் சொல்லி கேட்டுக்க, நீ பண்றது எனக்கு ஒண்ணும் பிடிக்கல. அதுல இந்த ரெண்டு கொண்டக்காரிகளையும் கூட்டிட்டு திரியா பாத்தியா, இதுதான் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அவன் எங்க என்னைய கூட்டிட்டு வந்தான்? அந்த பண்ணு கொண்டைய மட்டும் தானே கூட்டிட்டு வந்தான். எதுக்கு என்னைய சம்மந்தம் இல்லாம இழுக்குறிய?
கூட்டிக்கிட்டு வரலனால தான் குடுமி இங்க வந்து ஆடுதுல்ல. இப்பவாது நான் மட்டும் தான் உன்னை இழுத்து பேசுறேன், ஊரே பேசும் பிறகு. ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத. பேதி இருப்பாளுவே, என்ன வறுத்து வராளுவே. ஏலே, உன்னையே தான் சொல்லி எங்க இருந்து போ முதல்ல. இனி எங்கேயாவது ஒதுக்குப்புறம் அந்த கொண்டக்காரிகளை கூட்டிட்டு போய் போட்டோ எடுக்கிறத பார்த்தேன், ரெண்டு பேர் கொண்டையை அறுத்து விடுவேன்.
தம்பிய திட்டினா தம்பிய மட்டும் திட்டணும், எதுக்கு எங்களையும் சேர்த்து இழுத்து திட்டணும்?
நீ என்ன போவேலையோ?
போறேன், போய் தொலைக்கிறேன்.
எம்மம்மம்மம்மா, என்ன வறுத்து வராளுவே. இவ்வளவுக்கு மத்தியில என் தம்பியை காப்பாத்தி வாழ வைக்கிறது பெரும்பாடா இருக்கும் போல்க. ஏய், போறியா இல்லையா அங்க இருந்து?
சேகர், வா போலாம்.
ஓஹோ, சேகர் இல்லைன்னா கருவாடு கரையேறாதோ? மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரல, கொண்டை அறுத்து கடல்ல எறிஞ்சு விடுவேன்.
சேகர், நான் அங்க போறேன். கண்மணி, கண்மணி.
என்னல கண்மணி கண்மணின்னு தவிச்சிட்டு கிடக்கா? உன்னைய இந்த டூருக்கு கூட்டிட்டு வந்தேன் பாத்தியா, என்னைய தான் சொல்லணும். இதுக்கு மேல இந்த பண்ணு கொண்டக்காரிய கூட்டிட்டு திரிஞ்சா கழுத்துல ஒரு கண்ணியை கட்டி கையிலே இழுத்துக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. அவ்வளவு கூட அடக்கிடலாம், உன்னைய அடக்க முடியலையே. போல, என் பிள்ளைகள் ரெண்டு கடல்ல கால் நனைக்கன்னு சொல்லிட்டு இருக்கே, கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வா. ஆழத்துக்குலாம் போக கூடாது, ஓரமா நின்னு காலை நனைச்சிட்டு கூட்டிட்டு வரணும். என் பிள்ளைகளை விட்டுட்டு அவளை பார்க்க போனேன், இவளை பார்க்க போனேன், செல்ஃபி எடுக்க போனேன். அப்புறம் அக்கா மனுஷியா இருக்க மாட்டே, பாத்துக்க.
இப்போ என்னக்கா, சிம்புவையும் பிங்கியும் கடலுக்குள்ள கூட்டிட்டு போனா அவ்வளவுதானே?
என்னது, கடலுக்குள்ள கூட்டிட்டு போனா? பேதி எடுப்பாது, பச்சை பிள்ளை இல்ல, காலை நனைக்க கூட்டிட்டு போனேன்.
சரிக்கா, கூட்டிட்டு போறேன்.
அப்பயும் பாரு, கடல் பக்கமா போறானா, இந்த பக்கமே போறான் அந்த கொண்டக்காரிகள் பின்னாடி. போ போ, பின்னாடியே வாரேன். ஆமா, நம்ம கூட வந்தது ஒன்னத்தையும் காணோம், எங்க போச்சுவே? எல்லாம் ஒண்ணு போல போய் கடல்ல விழுந்துட்டா. போய் பாத்துறட்டும். என்ன ருசியா இருக்கு! சோறே திங்க வேண்டாம் போல இருக்கு. சைட் டிஷ் எல்லாமே டேஸ்டால இருக்கு. ஆமாக்கா, நண்டையும் மீனையும் தின்னாலே வயிறு நிறைஞ்சிரும் போல இருக்கு. என்ன ருசி பத்தியலா! ஆமா ஷில்பா, நண்டு மீனும் எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு பத்தியா? பீச் பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட்ல தான் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆமாக்கா, நானும் எத்தனையோ ஹோட்டல்ல சாப்பிட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ருசியா இருந்ததே இல்லக்கா. அது எல்லாம் புது மீன், புது நண்டுல, அதான் அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆமாக்கா, செம்ம டேஸ்ட். நண்டு ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. பிரான் ஃப்ரைலாம் நான் இங்க தான் மொத முறையா சாப்பிட்டேன். என்ன ருசி, நாக்கிலே நிக்குது. சோறே வேண்டாம், இந்த சைட் டிஷ்ஷே மொத்தமா தின்றலாம் தோணுது. செல்லமாக்கா, சாப்பாடோ ஆர்டர் பண்ணிருக்கோம்ல, அதுல கொஞ்சமா இந்த மீன் குழம்பையும் நண்டு குழம்பையும் ஊத்தி சாப்பிட்டு பாருங்களேன். அதை விட பயங்கர டேஸ்டா இருக்கும். என் மவ வர மாட்டேன்னு சொல்லிட்டாளே, அவளால இதெல்லாம் சாப்பிட முடியாம போச்சே டீச்சர். நம்ம சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு பார்சல் வாங்கிட்டு போயிருவோம். செல்லமாக்கா, உங்க பையனும் சாப்பிடல, அவனுக்கு பார்சல் வாங்கிருங்க. நீங்க உங்க பிள்ளைக்கு பார்சல் வாங்கிருங்க. நானும் ஒரு பார்சல் வாங்கிடுறேன். இவ்வளவுக்கு யாரு ரூபா கொடுப்பா? நான் என்ன சொன்னேன்? ஓனர் அவியல கொடுக்க வச்சிருவோம். அது எப்படி முடியும் டீச்சர்? நம்ம சாப்பிட்டுட்டு பில்ல அவியல கட்ட சொல்லிடுவோம். ம், சரி டீச்சர். மீன்காரக்காவும் ஆசைப்படுவாப்ல, அவியல கூப்பிடாம வந்துட்டோமே. அவியலுக்கா பார்சல் வாங்கிட்டு போயிருவோம், இல்லைன்னா இங்க தான் சாப்பிட்டோம்னு சொல்லிடுவோம். அவியல வந்து சாப்பிட்டுட்டு ஓனரை பில் கொடுக்க வச்சிருவாவ. ஆமா, மீன்காரக்காவும் விவரமான ஆளுதான். பின்ன 10,000 ரூபாய் என்ன சும்மாயா வருது? டூருக்கு ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய். நானும் ரெண்டு சின்ன பிள்ளை வச்சிருக்கேன். ரெண்டு சின்ன பிள்ளைக்கு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் வாங்கியிருக்காவ. அப்படி இருக்கும்போது இப்படிலாம் செஞ்சாதான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். வாய்க்கு ருசியா பிடிச்சதெல்லாம் சாப்பிடணும். நம்ம ரூபா கொடுக்க கூடாது, ஓனரை தான் கொடுக்க வைக்கணும். ஆமா, 10,000 ரூபாய் தான் வாங்கியவல்ல, பில்ல அவியலே கொடுக்கட்டும். ஆமா ஆமா, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். சரி, சீக்கிரமா சாப்பிடுங்க.
உள்ள வாங்க, சாப்பிட போவோம்.
மாமா, இங்க யாருமே காணுமே. எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாவளோ?
தெரியலம்மா, சாப்பிட போறதா பேசிக்கிட்டாவ.
ஒருத்தரையும் காணோம். நம்ம போய் சாப்பிடுவோம் வாங்க.
அப்படியா? யாருமே இல்லாம நம்ம மட்டும் போய் சாப்பிட்டா ஏதாவது நினைச்சுக்கிட போறாவ. என் கையில வேற ரூபா கிடையாது. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டோம்னா பில்லு அவிய கொடுத்துடுவாங்களேன்னு பார்த்தேன்.
அது சாப்பிட்டுட்டு அவியல பில்ல கட்ட வச்சிடலாமா? வாங்க சாப்பிட போவோம்.
எக்கா, அதான் மாமா கூப்பிடியாவல்ல, வாங்க சாப்பிட்டுட்டு சரோஜாவை பில் கொடுக்க வச்சிடலாம்.
ம், சரி தங்கச்சி, வா போவோம். டீச்சருக்கா, நீங்க சொல்லனா இந்த சாப்பாடை மிஸ் பண்ணிருப்போம். என்ன டேஸ்ட், வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. ஆனாலும் மேல மேல சாப்பிடணும்னு தோணுது. அப்படியா? அப்ப என்ன வேணா ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. இல்லக்கா, போதும். இதுக்கு மேல சாப்பிட்டா வயிறு டப்புனு வெடிச்சிரும். ஆமா டீச்சர், போதும்.
எம்மா, நீங்க சொன்னதெல்லாம் பார்சல் பண்ணியாச்சு. இந்தாங்கம்மா.
ஆ, சரிண்ணே, சரி.
அப்புறம் நீங்க சாப்பிட்டதுக்கும் வாங்கின பார்சலுக்கும் மொத்தமா சேர்த்து 2500 ரூபாய் வருதுமா.
என்னது, 2500? அவ்வளோத்துக்கா சாப்பிட்டோம்? கம்மியா தானே இருந்து.
என்னம்மா பேசுறீங்க? மீன் நண்டு யாராச்சும் ஒரு ஆளும் கம்மி விலைக்கு கிடைக்குமா? இதெல்லாம் நீங்க வீட்டுல வாங்கி செஞ்சிருந்தா 10,000 ரூபாய்க்கு மேல வரும். ஹோட்டல்ல அப்படி பார்க்க போனா எல்லாமே கம்மி விலைதாம்மா.
அப்படியானே?
ஆமாம்மா, மொத்தமா சேர்த்து 2500 ரூபாய் வருது. பில்லு தனித்தனியா போடணுமா இல்ல மொத்தமா போடணுமாம்மா?
என்ன, பில்லை மொத்தமா போட்டு நான் சொல்ற ஆளுகிட்ட கொண்டு போய் கொடுங்க.
யார்கிட்டம்மா?
அதோ அங்க நிக்காவ பாருங்க, சிவப்பு சட்டை, ஊதா கலர் முடி.
ஆமா, நிக்காவ.
பில் போட்டு அவிய கிட்ட கொண்டு போய் கொடுங்கண்ணே.
அவியகிட்டயா? யாரும்மா அவிய?
அவிய தான் எங்களை கூட்டிட்டு வந்த ஓனர். ஆமா, எங்க எல்லாருக்கும் ஓனர் தான்.
ஓ, அப்படியா?
ஆமாண்ணே, நீங்க அவிய கிட்ட பில்லை கொண்டு போய் கொடுங்க, அவிய ரூபா தருவாவ. என்ன பில்லுன்னு கேட்டா நாங்க தான் சாப்பிட்டோம்னு சொல்லுங்க.
ஆமா, உங்க பேர் என்ன?
ஏனே, என் பேர் செல்லம்மா, இவ பேர் ஷில்பா, அவிய டீச்சர். நாங்க தான் சாப்பிட்டோம்னு சொல்லுங்க, அவிய ரூபா தருவாவனே. அவிய தான் இந்த டூர் ஏற்பாடு பண்ணி எங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாவ. ஆமா, அவிய தான் கூட்டிட்டு வந்தாவ.
ஆ, சரிங்கம்மா.
சரி, சாப்பிட்டாச்சுல, கிளம்புவோமா? கிளம்புவோம் டீச்சர். சை, ஒருத்தியங்கான எல்லாம் எங்க தான் பண்ணாலும்னு தெரியல. இவ்வளவு தேடி தேடி அலையதே என் வேலையா போச்சு. எந்த பையனை போயிருப்பாள்வே? எல்லாம் ஒண்ணு போல கடல்ல போய் விழுந்துட்டோம்.
Owner madam.
யார் இது? என்னை ஓனர் மேடம்னு கூப்பிடுறாரு? <laughs> நம்ம அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கோம். அந்த நாட்டுல இருந்து இந்த நாடு வரைக்கும் ஃபேமஸ் ஆகியிருக்கோம். சரி சரி, நம்ம ஒரு ஓனர், நமக்கு ரசிகரும் அதிகம். அதனால நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். <laughs> என்ன நீ?
இந்தாங்க மேடம், இதை பிடிங்க.
<laughs> ஆட்டோகிராஃப் போடணுமா? I am very sorry, நான் பென்னு கொண்டு வரலையே.
மேடம், உங்க ஆட்டோகிராஃப்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஆட்டோகிராஃப் போடுற அளவுக்கு நீங்க என்ன பெரிய நடிகையா? நான்லாம் பெரிய பெரிய நடிகைங்கிட்டயே ஆட்டோகிராஃப் வாங்க மாட்டேன். நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
வேற எதுக்கு ஓனர்னு கூப்பிட்டியே? அப்படி கூப்பிட்டதுனால தான் ஆட்டோகிராஃப் கேக்குறியலோன்னு நானும் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன். ஆமா, என்னது இது? என்ன பேப்பரு? ஓஹோ, தெருல நோட்டீஸ் கொடுக்க வர நீங்க.
இத கூப்பிட்டு தான் கொடுப்பீங்களாக்கா?
மேடம், நோட்டீஸ் இல்ல மேடம், பில்லு.
பில்ல? என்ன பில்லு?
மேடம், சாப்பிட்டதுக்கான பில்லு மேடம்.
நீங்க சாப்பிட்டதுக்கு எதுக்கு என்கிட்ட கொண்டு பில்லு தரிய? சாப்பிட்ட இடத்துல கொடுக்க வேண்டியதானே?
அம்மா, இத உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க. நீங்க தானே ஓனர்?
ஆமா, என் பேரு ஓனர். என்ன ஏமாத்தலான்னு வந்திருக்கீங்களோ?
இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னும் ஏமாத்த வரல. நீங்க தான் ஓனர்னு அவங்க சொன்னாங்க. உங்ககிட்ட தான் இந்த பில்லை கொடுக்க சொன்னாங்க. அதனால தான் உங்ககிட்ட கொண்டு வந்து தந்திருக்கேன். சீக்கிரம் ரூபாய் எடுங்க.
என்னது, அவங்க சொன்னாங்களா? யார் அவங்க?
அவங்க உங்க கூட வந்தவங்களாமா. அவங்க தான் எங்க ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட பில்லை கொடுக்க சொன்னாங்க. உங்க அடையாளம் சிவப்பு சட்டை போட்டுட்டு தலைமுடி ஊதா கலர்ல வச்சிருப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, சிவப்பு சட்டை என் கூடவே பிறந்தது, அதே தான் போட்டுக்கிட்டு போய் சொல்லியிருப்பாள்வே.
ஆமா மேடம், அப்படிதான் சொன்னாங்க. நீங்க தான் ஓனருங்கிறதையும் அவங்க தான் சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு 10,000 10,000 வாங்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன் எல்லாமே அப்படியா? அதையும் அவங்க தான் சொன்னாங்க.
ஆமா, இதை யார் சொன்னது?
மேடம், எல்லாத்தையும் அவங்க தான் சொன்னாங்க.
அவங்க அவங்கங்கறியே, யார் அவங்க? அவங்களுக்கு என்ன பேரு?
அது வந்து மேடம், செல்லம்மா, ஷில்பா டீச்சர்னு சொன்னாங்க.
என்னது, சில்பா செல்லம்மாவா? அந்த டீச்சருமா?
ஆமா மேடம், அவங்க தான் சாப்பிட்டுட்டு பார்சலும் வாங்கிட்டு போனாங்க. சீக்கிரம் ரூபா தாங்க மேடம்.
இங்க பாருங்க, யார் யாரோ சாப்பிட்டதுக்கு நான்லாம் பில்லு தர முடியாது. யார் சாப்பிட்டாவளோ அவியிட்ட போய் ரூபாய் கேளுங்க. என்கிட்ட எல்லாம் பில்லை கொண்டு நீட்டவும் கூடாது, கேட்கவும் கூடாது.
மேடம், ஆளுக்கு 10,000 வாங்கிட்டு இப்படி ஒரு பில்லு கூட கொடுக்க மாட்டேன்னா எப்படி? தாங்க மேடம், இல்லைன்னா சும்மா விட மாட்டோம்.
என்ன செய்விய?
எங்க ஹோட்டல்ல வந்து அவங்க சாப்பிட்டுருக்க பில்லுக்கு ஒரு வாரம் நீங்க வேலை செய்ய வேண்டியிருக்கும்.
என்னது, ஒரு வாரமா?
ஆமா மேடம், ஹோட்டலுக்கு வாங்க.
பேதி எடுப்பாள்வே. சாப்பிட்டது மட்டும் இல்லாம பொய் சொல்லி 10,000 ரூபாய் தந்தேன்னு சொன்னாள்வே. ஒத்த பைசா ஒத்தி தரல. அவகிட்ட போய் கேட்டு வாங்குங்க.
அதெல்லாம் உங்க பிரச்சனை மேடம், எனக்கு நீங்க தான் ரூபா தரணும். சீக்கிரம் தாங்க.
சோ கடவுளே, என்னால ரூபா தர முடியாது.
மேடம், 1 ரூபா 2 ரூபா இல்ல, 2500 ரூபா. எங்க ஓனர் எங்களை சும்மா விட மாட்டாரு. ரூபாய் தாங்க மேடம்.
தர முடியாது, ஒத்த பைசா கூட என்னால தர முடியாது.
அப்போ வாங்க போலாம்.
எதுக்கு கைய பிடிச்சு இழுக்கா?
எங்க ஹோட்டல்ல வந்து வேலை செய்யுதா, வாமா.